ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்னதாக ஒரு மணி சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் வந்து பார்க்கலாம். எல்லாத்துக்குமே வந்து பணம் சேமிக்கணும் அப்படின்றது மாதிரியான ஆசை இருக்கும். ஆனால் நிறைய சேவ் பண்ணணுமா தினமும் அப்படின்றது மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு உண்டியல் பார்த்திங்கன்னா இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ஸோ ஃபைவ் தௌசண்ட் சேவ் பண்ணுறது ஒன்று, இன்னொன்று டென் தௌசண்ட் என் பசங்க ரெண்டு பேத்துக்கும் வாங்கி கொடுத்தேன். இது வந்து சரவணா சேவ் பண்ணிகிட்ருக்கிறாரு, ஃபைவ் தௌசண்ட் சேவ் பண்ணுறது. இந்த மாதிரி வந்து சார்ட் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து அமௌண்ட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்ன அமௌண்ட்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் பத்து ரூபாயில இருந்திருக்கும். பத்து ரூபாய், இருபது, அதுக்கடுத்து வந்து ஐம்பது, நூறு இந்த அளவுக்கு தான் இருக்கும். நம்மக்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருந்தால் கூட அதை வந்து போட்டுட்டு இதை வந்து அடிச்சிடலாம், இந்த நம்பரை வந்து கிராஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு தானே அப்படின்றது மாதிரி இல்லாமல் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ரீயூசபிள் தான். நமக்கு வந்து இந்த இடத்துல அமௌண்ட்டு போட்டுப்போம். இந்த இடத்த வந்து இப்படி கழட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடம் வந்து இப்படி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிறது மாதிரி இருக்கும். இதில் வந்து இந்த சார்ட்டெல்லாம் இருக்கிறதுனால நமக்கு மணி சேவ் பண்ணுறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன பென் வச்சு அடித்து அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் ரீயூஸ் பண்ணலாம். ஆட்டு வந்து ரீயூஸ் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா சரவணா இந்த அளவுக்கு வந்து அடிச்சிருக்கான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ இது வந்து அழிக்க முடிஞ்சுது அப்படின்னா அழிக்கக்கூடிய அந்த பென் வச்சு பண்ணுறோம் அப்படின்றப்போ ஓகே. இல்லை அப்படின்னாக்கா வேறு வேறு கலரில் வேணால் நம்ம சேஞ்ச் பண்ணி அதுக்கடுத்து இதை வந்து கிராஸ் பண்ணிக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதுனால இதை பற்றின வீடியோ வந்து இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அமௌண்ட் போட்டிருக்கான் அப்படின்ட்டு. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்குமே வந்து சேவ் பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுக்கணும், இல்லை நமக்கே வந்துட்டு மணி சேவ் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியலை அப்படின்றது மாதிரி இருந்தோன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன அமௌண்ட்டு தௌசண்டில் இருந்து இருக்குது, தௌசண்ட் ருப்பீலேருந்து சேவ் பண்ணுறது மாதிரியான உண்டியல்லாம் இருக்குது. ஸோ அது மாதிரி வாங்கி வச்சு ஒரு ட்ரையலுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையுமே அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும்.